இந்த கருத்து கணிப்பை கணிச்சு கிழிச்சவங்களெல்லாம் வரிசையை உட்கார வச்சு மொட்டை அடிச்சிருக்காங்க. இது மொட்டை அடித்தது ராகுல் காந்தியோ இல்லை காங்கிரஸோ இல்லை இந்தியா கூட்டணியோ தானே நினைப்பீங்க. அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்கள தண்ணியே தெளிக்காம சர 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 மொட்டை அடித்தது குத்துனாங்க பார்த்தீங்களா ஒவ்வொருத்தனும் ஓட்டு அவங்க தான். எவனை ஏமாத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்கள வச்சு தானே பழியே வாங்கணும். அந்த பழியை தூக்கி எவன் மேலேயே நம்ம போட்டுறக்கூடாது. அழுதாங்களே இந்த கருத்து கணிப்பு ஓனர் ஒருத்தர், ஐயோ என் கணிப்பெல்லாம் இப்படி பண்ணா போச்சுன்னு அழுதாப்புல. அவர் ஆசைப்பட்டதை நடத்தணும்னு நினைச்சதுக்கு போட்ட கணிப்புக்கு பேரு மக்கள் கணிப்பா. இப்போ இந்தியா கூட்டணி இருந்துட்டு போகுதுப்பா, அவங்க என்ன ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தான் எடுத்தாங்க. பாசக வந்து இரநூத்தி தொண்ணூறுக்கு மேலே எடுத்துச்சுல்ல, அப்புறம் அதுதானே வந்து லீடிங்கு, அவங்க தானே பெரிய ஆள், அவங்க என்ன தப்பாவா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம் சில பேர். அவங்க சொன்ன நானூற்றி நாற்பது எங்கே இருக்குது, இரநூத்தி தொண்ணூறு எங்கே இருக்குது? காங்கிரஸ் இவ்வளவு தான் அடிக்கும், நூற்றி நாற்பது தான் அடிக்கும், அதுக்கு மேலேலாம் என்ன இழுத்தாலும் வராது அப்படின்னு போட்டாங்கல்ல ஒரு கணிப்பு. அந்த கணிப்பு எங்கே இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு எங்கே நிற்கிது? இத்தோட இது இன்னும் முடிஞ்சில்லை, இதுதான் ஃபைனலுன்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் கொடுங்க, அவ்வளவு சீக்கிரம் லேண்ட் ஆகிடுவாங்களா எல்லாரும். எதுவுமே இங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்க போகிறதில்ல, அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்க போகிறதில்ல. இப்போ வேணால் பாசக லீடிங்கு, எங்களுக்கு வந்து ஏன் பாசக லீடிங் தானே, உடனே ஓடி போயிட்டு ஜனாதிபதிகிட்ட போயிட்டு நாங்கள் தான் வந்து லீடிங்கில் இருக்கோம், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கையில் கொடுங்க சொல்லியிருக்கலாமே. எங்களுக்கு இவர் தான் பிரதமர், நாங்கள் இவரையே மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம், போயிட்டு நேரம் உட்கார்ந்துருக்கலாமே. ஆட்சியை கோரி கையெழுத்து வாங்கி ஏன் பண்ணல? அவங்களுக்கு டவுட்டு, அவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே டவுட்டு. செட்டில் ஆகிறதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம்னாலும் குறைஞ்சபட்சம் ஆகும். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து இவங்க தான் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாரு வேணாலும் சீனு மாறலாம், ஆட்சி மாறலாம், காட்சி மாறலாம். என்ன நடக்கும் பார்த்துருவோமா? மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பு. எனக்கு என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கட்டின ராமரும் கைவிட்டாரு, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முக்குன விவேகானந்தரும் கைவிட்டார். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக தெரிஞ்சுங்க, இனிமே இவர் பிரதமர் இல்லை.
இல்லை, முடியாது. பெரும்பான்மையாக வந்தாலே இவரை பிரதமராக எவனை ஏற்றுக்கிறதுக்கு அங்கே தயாராக இல்லை. இப்போ இழுபறியில் வந்திருக்கா, அதனால ஆள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைஞ்சிருவாப்புல. பல பேரை ஒதுக்கி இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இவரும் ஒதுக்கப்படுவார். அந்த நிலைமை தனக்கு இது வரைக்கும் இது அதான் இருக்கிற வரைக்கும் வராது அப்படின்னு அந்த மனுஷன் நினச்சிருந்தாரு. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, நீயும் எங்களுக்கு க்ரௌடு தான் அப்படின்னு சொல்லி இப்போ அவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொல்லி இவங்க வந்து அடித்தாங்க? இந்திய இந்தியா கூட்டணியில் பிரதமர் யாருன்னே வந்து இவங்களுக்கு தெரியாது, இவங்களை பிரதமரை தேர்ந்தெடுக்கவே முடியாது. இல்லை ஐயா மோடி சொன்னார், வருஷத்துக்கு ஒரு பிரதமராக அஞ்சு பிரதமர் இந்தியாவை ஆளுவாங்க, இந்தியாவோட நிலைமையை நினச்சி பாருங்க. ஏன் உங்கள் கூட்டணியில் இப்போ இருக்கிறது ஒரே ஒரு பிரதமர் தானே? இல்லைப்பா, அவங்க அவங்களோட பேச்சுக்கே போவோமே, ஒரே ஒரு பிரதமர் தானே. அந்த ஒரு பிரதமரை ஏன் இப்படி வந்து ஆள் ஆளுக்கு வந்து ஒளிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க? ஐயாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? தொண்டையில் கீச் கீச் ஏதாவது இருக்கா? இல்லை வேற ஏதாவது வயிற்று போக்குகள் காரணங்கள்? இல்லைப்பா, டபக்குன்னு உங்களுக்கு ஒன்று விடிய காலையில் எந்திரிச்சு போயிட்டு ஆட்சியை வந்து வாங்கிக்கிறது அஞ்சு மணிக்கெல்லாம் ஆளுநரை எழுப்பி பிரமாணம் பண்ணியிருக்காங்க சார். உங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லையா? சூட்டோட சூட்டாக முடிச்சிருக்கலாம்ல. ஏன்னா டபக்குன்னு மாறினாங்கன்னா என்ன ஆகும்? திடீர்னு ஏதாவது இது பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த தயக்கம் எதுக்கு? பண்ணியிருந்திருக்க வேண்டியதானே. கூட்டணி பெருசாக உங்கள் கூட்டணி தான், போயிட்டு டபக்கு டுபக்குன்னு போயிட்டு முடிச்சுட்டு கொடுங்க ஆட்சியை, நாங்கள் பார்த்துக்கிறோம், இனிமே உங்களுக்கு என்ன வேலை சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லலை? முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள அவங்க கட்சி கூட்டணி ஜெயிச்சிருக்கலாம். இப்போ பிரச்சனையே யாரு பிரதமருன்றது தான். ஏன்னா தனி பெரும்பான்மையாக வந்து நின்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க தாராளமாக உட்காந்து போயிருப்பாங்க, எங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இப்போ எல்லாட்டையும் போயிட்டு ஓட்டு கேட்கணும், அவங்கள்ட்ட போய் சொரண்டணும், அம்மா தாயே ஏதாவது எனக்கு பார்த்து பண்ணுங்க, இதை கேட்கணும். இதை கேட்டு அவங்க ஓகே போடணும். சொல்லுவாங்க இல்லை இந்த சிவகாசியில், அவன் மட்டும் கையெழுத்து போட்டால் பத்தாதுடா, என் தொம்பியும் போடணும் அப்படிம்பாங்கல்ல. அந்த தொம்பியெல்லாம் இப்போ போடணும். நிதிஷ்குமார் நினச்சி பாருங்க, பொதுவாக எதிராளியாக இருக்கிறவங்களை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுவாங்க. கூடவே ஒருத்தனை வச்சிருக்காங்க, அவரை கண்டு அவங்க ஆளுகளுக்கே அவ்வளோ பயமாக இருக்கும். நிதிஷ்குமார் அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு சீட் இருக்கு. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு திண்ணையில் உட்கார்ந்துருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான், கல்யாணம். அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்துருக்காப்புல. அவர் கையில் ஒரு பதினாலு, இப்போ ரெண்டு சேர்த்து ஒரு இருபத்தொம்போது முப்பது தொகுதி ஓரளவுக்கு கைக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த முப்பது எந்த பக்கம் வந்து சாயுதோ அதான். இப்போ கூட இடையில சொன்னாங்க, சரத்பவார் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, மேபி வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரத்பவார் கேட்டதுக்கு அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலைங்க, நான் அதெல்லாம் பேசவே இல்லைங்க, முதல்ல நாங்கள் எங்கள் கூட்டணியில் பேசிக்கிறோம். திருதிருப்புன்னு வந்து ஏன்னா நினச்சி பாருங்களேன், இவர் வந்தார், ஆரம்பித்தார், போயிட்டார், திரும்பி வருவார், உட்காருவார், போகமாட்டாருன்றது என்ன நினச்சியா? அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் எங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு சொல்லி நான் எல்லாரையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். இழுத்து பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் எது நடந்தாலும் இவர் பிரதமர் இல்லை அப்படின்றது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம நம்பிக்கலாம் நம்பிக்கலாம். பட் அதையுமே வந்து சில நேரங்களில் சரி ரைட்டு தொலையுது போ, நமக்கும் வேற வழி இல்லை, நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டா. ஏன்னா வாரணாசியில் ஐயாவுக்கு லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயா வாங்கின வாக்குகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், ஏன்னா நம்மள்ட்ட அடிக்கடி சொல்லுவாங்கல்ல தனிப்பெரும் தலைவர், தன்னிகரற்ற தலைவர்னு நம்மகிட்ட தடவு வாங்கல நல்லா. அந்த தன்னிகரற்ற தலைவருக்கு இடையில இவ்வளோ பெரிய ஒரு டஃப் காம்படிஷன் ஏன்? நியாயமாக அந்த தன்னிகரற்ற தலைவர் யாருமே இல்லாமல் எதிர்த்தாப்புல எல்லாரும் இருந்தாலும் எவனுமே எதுவும் கிடைக்காம போனாதான் தன்னிகரற்ற தலைவர். பாரத தாயின் ஒரே மகன் சொன்னாங்களே, அந்த ஒரே நீங்கள் மட்டும் இல்லைப்பா, அத்தனை பேரும் எங்களுக்கு மையங்க தான் அப்படின்னு சொல்லி அடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. எதிர்த்தாப்புல இருக்கிறவர் நினச்சி பாருங்களேன், யார் வேணாலும் வந்து பிரதமர் ஆகலாம். ஆனால் பிரதமர் தொகுதியில் ஒருத்தன் போட்டி போட்டு பிரதமருக்கே டஃப்பு கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாப்புல அவர். ஏன்னா ஏற்கனவே பிரதமர் தொகுதியில் எவ்வளோ பேர் போட்டி போட்டு போய் போய் பேசி பேசி மிரட்டி மிரட்டி வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. ஒரு காமெடி ஒருத்தர் ஸ்டாண்டப் காமெடி அவர் தான், ஆனால் போதும் ஒரு பத்தாயிரம் வாக்கு போதியா, பத்தாயிரம் வாக்கு பிரதமரை பிடிக்காம ஒரு பத்தாயிரம் வாக்கு அவன் வாங்கிட்டாலும் பெரிய விஷயம் தானே. அதாவது இவரை கூட எனக்கு பிடிச்சிருக்கு, அவரை எனக்கு பிடிக்கலன்னு சொல்றது தானே அர்த்தம் அந்த பத்தாயிரம் வாக்கு. இப்போ அடித்து நகர்த்தியிருக்காங்க. மேபி இப்போ நிதிஷ்குமார், இப்போ சந்திரபாபு நாயுடு மனசு மாறி இல்லை அவங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் rahul gandhi சொல்லியிருக்காரு, இந்த தீர்ப்பை, அதாவது சோஃபா இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் ஏற்றுக்கிறோம், மக்களோட இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நாங்கள் வெறும் பாசகவை மட்டும் எதிர்த்து இந்த வேலையை பார்க்கல.
வெறும் பாசகவை எதிர்த்து பார்க்கல, E D, C B I, income tax, law department, எவ்வளவோ ஏஜென்சிஸ், அவ்வளவு ஏஜென்சிஸையும் எதிர்த்து தான் நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு வந்து நிற்கிறோம். இந்திய கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுறதுக்கு மக்களால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. இப்போ போயிட்டு நின்று இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி வேணா ஆடலாம், ஞம் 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 பண்ணலாம். இப்போ ஏதாச்சும் பண்ணீங்கன்னா திருப்பி அடிப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஓட முடியாது, உதாசீனப்படுத்திட்டு போக முடியாது. ஒவ்வொன்றுக்கும் காரணம் சொல்லணும். இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எழுதி விட்டு நாங்கள் கையெழுத்து போட்டோம், நீ முடிஞ்சா போட, முடியாட்டி வெளில போ அப்படிலாம் பேசவே முடியாது. இன்னும் சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேன் நாற்பத்தெட்டு மணி நேரம். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள திடுதிடுப்புன்னு அப்சைட் டவுன் ஆகலாம். அவங்க இது வரைக்கும் மற்றவங்கள்ட்ட பார்த்த வேலையை மற்றவங்க அவங்கக்கிட்ட பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த தடவை அடி மரண அடி. ராகுலை என்னெல்லாம் சொல்லி கேவலப்படுத்தினாங்களோ, பச்சா பப்பு ஒன்றும் தெரியாதவர், ராசா வீட்டு கண்ணுக்குட்டி, இன்னைக்கு யானையா மாறி நின்று அத்தனை பேரை சொலட்டி அடிச்சுட்டு இப்போ முடிஞ்சா என்கிட்ட எதிர்த்து நில்றான்னு சொல்லியிருக்காப்புல. இனிமேல் முடிஞ்சா எதிர்த்து நின்று பாருங்க. நன்றி.